புதுசாக gardening பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு புதினா, கொத்தமல்லி, கீரை வகைகள் போட்டுடுங்க. ஏன்னா இதுதான் ரொம்ப ஈஸி, போட்டோன்னே வந்துடும். காய்கறி செடிகள்லாம் வச்சா வரமாட்டேங்குது. அதே மாதிரி ரோஸ் செடியுமே எந்த சீசனில் வைக்கணுங்கிறது எனக்கு தெரியலங்க. நல்லா பூச்சி விழுந்துருச்சு, எந்த பூவுமே பூக்கறதில்ல. மண் கலவை பார்த்தீங்கன்னா கொக்கோபிட், மண், உரம் இது மூணையும் நல்லா கலந்துட்டு ரெண்டு டா பாக்ஸ்லேயும் க ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணதுக்கப்புறமா முளைக்கீரை, செங்கீரை இந்த ரெண்டு கீரையும் தான் போட்டேன். லாஸ்ட் டைம் ரோஸ் செடி வாங்க போனப்போ நர்சரியிலே வாங்கிட்டு வந்திருந்தேன். கீரை விதைகள் சீக்கிரமாக முளைச்சி வந்துடும், அதனால் கீரைகளை போட்டேன். ஒரு நாளைக்கு இந்த கீரை எடுத்தால் இன்னொரு நாளைக்கு அதை எடுத்துக்கலாம். அதனால் தண்டங்கீரை வாங்கிட்டு வரலான் இருந்தேன், மறந்துட்டேன். கீரைகள் எல்லாம் போட்டு நல்லா தண்ணி தெளிச்சுட்டு மேலே இன்னொரு லேயர் மண் போட்டு வச்சுட்டேன். ஒரு நாலு நாள் கழித்து பார்த்ததுக்கப்புறம் நல்லா வளர்ந்துருந்ததுங்க. குட்டி குட்டியாக செடிகள் வர்றப்ப நம்மளுக்கு ஏக சந்தோஷம். ஏன்னா நம்ம வைக்கிற ஏதோ ஒன்றாவது முளைச்சி வருது இல்லைங்களா. அதனால் இந்த கீரை போட்டு நாலுலேருந்து அஞ்சு நாள் தான் ஆச்சுங்க. நல்லா முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. மருந்தே இல்லாத கீரை நம்ம வீட்டிலேயே போட்டு எடுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.